Saregamapa நிகழ்ச்சி செம்மையா தான் போயிட்டுருக்கு. இந்த வாரத்துல பெரிய ஷாக் இருக்காமாம். அது யாரோட ரசிகர்களுக்குன்னா, சபேசன் ரசிகர்களுக்கு. இத நான் சொல்லல, ஒரு யூடியூப் சேனல்ல சொன்னாங்க. அந்த சேனல்ல சொல்லியிருக்கிறபடி பார்த்தா, இந்த வாரம் இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருக்கிறதாவும், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ பார்க்க தேவயானி அவர்கள் வந்ததாகவும் சொல்லப்படுது. இத விட கொடூரமான விஷயம் என்னன்னா, இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லா ஜட்ஜுக்கும் ரொம்ப புடிச்சிருக்கு. இது வந்து சரிகமப மேடையுடைய இந்த டாப் ஃபைவ செலக்ட் பண்ற இடம். ஃபினாலேவா இருந்துச்சுன்னா, கண்டிப்பா உனக்கு தான் நான் பிரைஸ் குடுத்துருப்பேன்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆப்போசிட்ல மக்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, இனியாவ வந்துட்டு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இசிஜி மாதிரி இருக்கு. உடனே போன வாரமே கோல்டு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்காத அந்த பிள்ளைக்கு நீங்க வந்து தூக்கி குடுத்துருவீங்கன்னா, உங்கள நாங்க பொளந்துருவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெறைய கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஏற்கனவே தேவயானி அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்கன்ற ஒரு செய்தி இருக்கும்போது, தேவயானி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தா உடனே இனியாவுக்கு தான் வந்துட்டு அந்த செகண்ட் சான்ஸ குடுப்பாங்களா? யார்றா நீங்க? அப்படின்ற மாதிரியும் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் சேனல்ல போயிட்டு உங்களுக்கு நான் ரிப்போர்ட் அடிச்சிருவேன்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வெறியா போயிட்டு இருக்கு இப்ப சூழ்நிலை. ஆனா யோசிச்சு பார்த்தா, இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்க டாப் ஃபைவ்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா அவங்க டாப் ஃபைவ்க்கு தான் வருவாங்கன்னு யாருமே சொல்லிற முடியாது. முக்கியமான விஷயம், வாரம் வாரம் எபிசோட் பார்க்குற எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இனியா நல்லா தான் பண்ணுது. ஆனா அந்த அளவுக்கு பொட்டன்ஷியலா அது பண்ண கிடையாது. இம்ப்ரூவ் ஆயிட்டே வருது. பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் வேற, இம்ப்ரூவ் ஆகுறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க ஆல்ரெடி சபேசன் மாதிரி பெஸ்ட்டான பெர்ஃபார்மர் இருக்காங்க. சிவானி இருக்காங்க. அதுபோக பவித்ரா இருக்காங்க, செந்தமிழன் இருக்காங்க, இனியா இருக்காங்க. ஆனா வந்து யாரு பெஸ்ட்டா பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சபேசனுக்கு ஏன் குடுக்கலன்னு மக்கள் ஆல்ரெடி கொதிச்சு போய் கிடந்துட்டு இருக்காங்க. இதுல இனியாவுக்கு வந்து செகண்ட் பிளேஸ் கிடைக்க போகுதுன்னு சொன்னா அவ்வளோதான். எல்லாருமே கடுப்பாயிருவாங்க. சேனல மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. பெரிய கான்ட்ரோவர்சி ஆயிரும். இது வந்து ஃபேண்டம்க்காக பண்றாங்க. செலிபிரிட்டி மோகத்துக்காக பண்றாங்க. சேனல் தரப்புல இருந்து தேவயானியுடைய ஃபேமிலிய காப்பாத்துறதுக்கு பண்றாங்கன்னு கண்டிப்பா பெயர் வந்துரும். அதனால சேனல்ல பண்ண மாட்டாங்கன்னு நம்பலாம். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.